dhruva natchathiram இந்த படத்தை பற்றி சொல்கிறத விட இந்த படத்தோட ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் மட்டும் சொன்னால் போதும், கிட்டத்தட்ட இதை வச்சு ஒரு படமே எடுக்கலாம். ஏன்னா அத்தனை தடவை இந்த படத்தோட ரிலீஸ் தேதி மாறிக்கிட்டே இருந்திருக்கு. அதற்கு காரணம் இந்த படத்து மேலே ஏகப்பட்ட ஃபைனான்ஸ் சிக்கல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட 2010லேயே இந்த படத்துக்கான வேலையை தொடங்கின gautham menon கிட்டத்தட்ட 2012-13 காலகட்டத்தில் suriya வச்சு எடுக்க ஆரம்பித்து, suriya பவுண்டட் ஸ்கிரிப்டு நம்ம கௌதம் கொடுக்க மாட்டுறாரு, இன்னும் நானும் அவரும் சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் விலகும் போது அந்த ஸ்கிரிப்டுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நெகட்டிவிட்டி உண்டாயிடுச்சு போல். ஏன்னா அதுக்கப்புறம் பல படங்கள் இயக்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சியான் vikram வச்சு நம்ம gautham vasudev menon dhruva natchathiram ஆரம்பித்தார். ஆகா நல்ல விஷயமா இருக்கே அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் ஆரம்பித்து பாருங்க, கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு, இந்த படம் ரிலீஸ் ஆகவே இல்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா போன வருஷம் நவம்பர் 26ஆம் தேதி வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க. புக்கிங் கூட ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன கொடுமை அப்படின்னா திடீர்னு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகலை, நிறையா ஃபைனான்ஸ் சிக்கல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போய் அந்த படத்தோட கேஸ் வந்து வழக்குக்கு வருது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து dhruva natchathiram கன்ஃபார்ம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு கௌதமன் நம்பிக்கையாக சொல்லியிருந்தார். ஆனால் அதுவும் நடக்கலை. ஆனால் இப்போ என்ன நிலவரம் வந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபைனான்ஸ் சிக்கல்லாம் இதுவரைக்கும் வந்ததை ஓரளவு தீர்த்துட்டாரு நம்ம gautham vasudev menon. அதனால் வர ஏப்ரல் 11ஆம் தேதி கண்டிப்பாக இந்த dhruva natchathiram படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட உறுதிப்படுத்திட்டாங்களாம். வியாழக்கிழமை அன்னைக்கு சரியாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து இந்த dhruva natchathiram ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தேதியாவது தயவு செஞ்சு தள்ளி போகாமல் இருக்கணும். ஏன்னா ரசிகர்கள்லாம் இப்போவே சோறு அடைஞ்சிட்டாங்க. இந்த ஏப்ரல் 11ஆம் தேதியை கூட நம்ப மாட்டாங்க. dhruva natchathiram ரிலீஸ் தேதி அப்படின்னா அட போங்கயா, உங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் தட்டி கழிச்சு போகிற மாதிரி ஆயிடுச்சு நிலமை. ஸோ தயவு செஞ்சு இந்த தடவையாச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களுக்கு வந்து அவங்க செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.